வணக்கம் நண்பர்களே, உங்க LifeDrops சேனல்ல இன்னைக்கு நாம வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். ரிலேஷன்ஷிப். நாம யார் கூட சேர்ந்திருக்கிறோமோ அவங்களால தான் நம்ம வாழ்க்கை மேல உயருமா இல்ல கீழே விழுமான்னு தீர்மானிக்கப்படுது. அப்போ எந்த மாதிரியான உறவு நல்லது, எந்த மாதிரியான உறவு கெட்டதுங்கிறத எப்படி நாம கண்டுபிடிக்கிறது? இத நாம சைக்காலஜி ஆங்கிள்ல பாத்துடலாம் வாங்க. முதல்ல நல்ல உறவோட அறிகுறிகள், ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் சைன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். உங்களை மதிக்கும், உங்களோட கருத்துக்களை கேட்டு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும், உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்கும், அப்புறம் உங்களை மாற்ற முயற்சி பண்ணாம நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஏத்துக்கொள்ளும். சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் இருந்தா அந்த உறவு உங்களுக்கு ஒரு நேர்மறையான சக்தியை தருமா. அடுத்து கெட்ட உறவோட அறிகுறிகள், toxic relationship சைன்ஸ் என்னன்னு பார்ப்போம். எப்போதும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கும், உங்க தன்னம்பிக்கையை குறைக்கும் மாதிரி பேசுவாங்க. அப்புறம் உங்களை கட்டுப்படுத்த கண்ட்ரோல் பண்ற முயற்சி பண்ற குணம் இருக்கும். நீங்க என்ன செய்யணும், யாரை பார்க்கணும், எப்படி இருக்கணும்னு எல்லாத்துலயும் கட்டளை போடுவாங்க. உங்க சுதந்திரத்தையே முழுசா கெடுத்துடுவாங்க. சைக்காலஜில இத டாக்ஸிக் பிஹேவியர்னு சொல்லுவாங்க. இது உங்க மன ஆரோக்கியத்துக்கும் வாழ்க்கைக்கும் ரொம்பவே தீங்கு விளைவிக்கும். இது ரெண்டுக்கும் இடையிலான முக்கியமான வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல உறவுல நீங்க உங்களை போலவே இருக்க முடியும். ஆனா ஒரு கெட்ட உறவுல நீங்க எப்போதும் ஒரு முகமுடி போட்டு நடிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ஒரு பெரிய உளவியல் ரீதியான சூட்சமம். உங்க மன உணர்வு என்ன சொல்லுதுங்கிறது ரொம்ப முக்கியம். சைக்காலஜி சொல்றது என்னன்னா, ஒரு மனிதருடன் இருந்துட்டு வந்த பிறகு உங்க மனசு சாந்தமா அமைதியா இருக்கா, இல்லனா ட்ரெயின்டா சோர்வா இருக்கா? அந்த உணர்வை நாம புறக்கணிக்க கூடாதுங்க. அதுதான் உங்க மனசு உங்களுக்கு சொல்லும் உண்மை. நண்பர்களே, வாழ்க்கை முழுக்க யார் கூடயும் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால ஒரு நல்ல உறவை நாம தேர்ந்தெடுத்து நம்மள கெடுக்கும் உறவுகளை விட்டு விலகணும். உங்களுக்கு இந்த LifeDrops video பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மனசையும் வாழ்க்கையும் பாதுகாக்கும் நிறைய சைக்காலஜி டிப்ஸ் இன்னும் வரும். LifeDrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.